எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS Astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS Astro அகாடமியில் படிக்கிற படித்த படிக்கப் போகிற மாணவர்களுக்கு பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்று வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் R M S astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி அடைகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தமிழ் திரை உலகத்தில் மிகப்பெரிய புரட்சி நடக்குது. அந்த புரட்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, பராசக்தி படம் வெளிவருகிறது. அந்த பராசக்தி படம் வெளிவந்த பிறகுதான் தமிழின் மேன்மை, வசனத்தின் மேன்மை, உச்சரிப்பின் மேன்மை உலகெங்கும் தெரிய வந்தது. பராசக்தி படம்தான் தமிழில் முதன் முதல்ல கதை வசனம் புத்தகமாக இசைத்தட்டாக வந்தது. வெள்ளி விழா கண்டது. இரநூத்தி தொண்ணூற்றி நாலு நாட்கள் ஓடி இருக்குது. அறுபதுக்கு மேற்பட்ட திரையரங்கில் ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி இருக்கு. பராசக்தி படத்தில் நடிக்கிறப்போ நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்களுக்கு சம்பளம் இரநூத்தம்பது ரூபாய். இப்படி பல்வேறு விஷயங்கள் பராசக்தி நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அந்த பராசக்தியினுடைய கதாநாயகன் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள். அவர்களுடைய ஜாதகத்தை தான் இன்று நாம் ஆய்வுக்காக எடுத்துக்கொள்ள போகிறோம். சின்ன மன்றாயர் ராஜாமணி அம்மாள் அவங்களுக்கு மகனாக பிறக்கிறாங்க. நாலாவது குழந்தையாக பிறக்கிறாங்க. ஒரு எழுபத்தி மூணு ஆண்டுகள் தனக்கென்று அத்தனை வேடங்களையும் மிச்சம் வைக்காம நடித்து விட்டு போயிருக்கிறார். இவர் வசனம் பேசிதான் பல நடிகர்கள் தமிழ் திரையுலகில் அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள். இவர் போல இன்னொருத்தர் வருமா அப்படின்னு கேட்டால், என்னை பொறுத்த வரைக்கும் சிவாஜிக்கு அப்புறம் நான் நேசிக்கிற காதலன் கமல் ஐயாவுங்க. கமல் படத்துக்கு படம் வித்தியாசம். நாடி நரம்புகளெல்லாம் அருந்து விழுந்தாலும் இரத்த துளிகள் தெரித்தாலும் முயற்சியை கைவிடாத எகிப்து பிரமிடு கமல் ஐயா அவங்க. கமல் அவங்க ஒரு வரப்பிரசாதம். ரஜினி ஐயா அவங்க ஒரு ஸ்டைல். இப்படி ஒரு துறைக்கு ஒருத்தர் தான் வர முடியும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் வராங்க. அந்த துறையில், சினிமா துறையில் புகழடைய வேண்டுமென்றால் ராகுவும் சுக்கிரனும் பலமாக இருக்கணும். அந்த ஜாதகத்தை பார்ப்போமா? சரி, இதுக்கு ஆதாரம் வேண்டும் அல்லவா இந்த ஜாதகத்துக்கு? நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வாழ்க்கை வாழ்க்கையும் வரலாறும் கலைப்பணிகளும் ஒரு ஆய்வு அப்படின்னு சொல்லிட்டு சே மருதுமோகன் ஐயா அவர்கள் சென்னை பல்கலைக்கழகத்தில் ஒரு பிஹெச்டி ஆய்வேடு பண்ணியிருக்காங்க. முனைவர் பட்ட ஆய்வேடு இணையதளத்தில் கிடைக்குது. அதில் தான் இந்த பிறந்த நாள் குறிப்பு வருகிறது. பராசக்தி படம் வந்தப்போ பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, பதினேழு என்பது எட்டாம் நம்பர். அப்போது ஐயா அவங்களுக்கு சூரிய திசையில் சனி புத்தியில் புதன் அந்தரம் நடக்குது. எட்டாம் நம்பர் ரொம்ப கவனிக்க வேண்டிய இடம் அது.
சிவாஜி கணேசன் ஐயா அவங்க பிறந்தது ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு நாலு முப்பது பிஎம் விழுப்புரத்தில் பிறந்திருக்காங்க. இந்த குறிப்பு, ஜாதக குறிப்பு அந்த ஆய்வேட்டில் பக்கம் எண் முப்பத்தி ரெண்டில் இருக்கு. அசுபதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. பதினோரு மாச தசா இருப்பு. ரிஷப லக்னம், லக்னத்தில் ராகு, இரண்டில் செவ்வாய், ஐந்தில் சூரியன், ஆறில் புதன் சுக்கிரன், ஏழில் சனி பகவான் கேது, பத்துல மாந்தி, பனிரெண்டுல சந்திரன் குரு. குரு வந்து வக்ரம் பெற்றிருக்கிறார். பாதகாதிபதி போய் ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஆனா அங்க பாதகத்தெல்லாம் செய்யல, உலக புகழ் அடைஞ்சிருக்கிறார். கிருஷ்ணபக்ஷ திருதியை திதியில பிறந்திருக்காங்க. மகரமும் சிம்மமும் திதி சூனிய ராசிகளாக வருகிறது. சூரிய பகவானும் சனி பகவானும் திதி சூனிய ராசி அதிபதிகளாக வருகிறார்கள். அவர்கள் இவருக்கு வெளிச்சத்தை தந்திருக்கிறார்கள். திதி சூனிய ராசி அதிபதிகள் கூட ஏற்றம் தருவார்கள் என்பதற்கு இந்த ஜாதகம் சாட்சி. அப்போ ஏதோ ஒரு விதத்துல விதிகளும் இருக்கிறது, விதி விலக்குகளும் இருக்கிறது. நவாம்ச கட்டம் மீனலக்கணம், இரண்டில் ராகு, மூன்றில் சுக்கிரன், ஐந்தில் சந்திரன், ஆறில் குரு, எட்டுல கேது, ஒன்பதுல செவ்வாய், பத்துல சுக்கிரன், பதினொன்னுல புதன் சனி, பனிரெண்டில் மாந்தி. இப்போ ஐயா அவங்க படத்துக்கு வராங்க இல்லைங்க. ஏன் இவ்வளோ தமிழ் படத்துல மோகம்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னுல காளிதாஸ் வெளிவருகிறது. எட்டு நாட்களில் எட்டாயிரம் ரூபாய் செலவில் உருவான அந்த படம் எழுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்கிறாங்க. இவருடைய ஜாதகத்தில் ரிஷபலக்கணத்துக்கு முழு சுபர் புதனும் சூரியனும் தான். இப்படி மிகப்பெரிய விஷயத்தை ஐயா அவங்க அடைஞ்சிருக்காங்க. ஜூலை இருபத்தொன்னாம் தேதி சனிக்கிழமை எட்டு பத்து பிஎம்முக்கு நடிப்பதை நிறுத்தி கொள்கிறார் ரெண்டாயிரத்தி ஒன்றில். அப்போ குரு தசையில் சூரிய புத்தியில் ராகு அந்தரம் நடக்குது. குரு லக்னத்துக்கு பனிரெண்டில் இருக்கிறார், அஷ்டமாதிபதி. சூரியன் அஸ்த நட்சத்திர சார வாங்கியிருக்கிறார், மூன்றாம் அதிபதி சம்பந்தம். அதனால் அவர் தன்னுடைய சிந்திப்பதை நிறுத்தி கொள்கிறார், நடிப்பதை நிறுத்தி கொள்கிறார். அப்போ அசுபதி நாலாம் பாதத்துக்கு ஜாதக அலங்கார பாடல் தொண்ணூற்றி ஒன்பது. செய்கர்மம் வலுவாமல் செய்வான், சொன்ன நேரத்துக்கு டான்னு வந்துருவார். அதுதான் அவருடைய உயிர் மூச்சு, நடிப்பு தான் உயிர் மூச்சு. இளம் வயதிலேயே அஞ்சு வயசுலேயே அனாதைன்னு சொல்லி நாடக கம்பெனியில் சேர்ந்துக்கிறார். அது ரொம்ப குறிப்பு, ரொம்ப அற்புதமான ஒரு குறிப்பு. செய்கர்மம் வலுவாமல் செய்வன் மடவார் நேயன் தியாகி தீரன் பொய் சொல்லான் ஆபரணப்பிரியன் அற்பகோபி பெரும்புகழே உள்ளான் துய்யவெளி சிவந்திருப்பன் மார்பகலம் உள்ளன் சமர்த்தன் தூயன் ஐயமில்லா நெறியும் உயர்ந்தே இருப்பன் சாந்தன் அசுபதி நானே அப்படின்னு. அற்ப கோபி ஆரூர்தாஸ் அவர்கள்ட்ட ஒரு கோபப்படுறாங்க, அதை திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வேட்டில் இருக்கு. அதுக்கு ஆதாரம் அற்ப கோபி. சரி, ஜகத்துக்கு அதிபன் தான் நுழையிற அந்த விஷயத்துல அற்பனா இல்லை புகழ் பெறுவானா அப்படிங்கிறதுக்கு ஜாதக அலங்கார பாடல் முன்னூத்தி இருபத்தி எட்டு. அரசே மூன்றில் ஈரைந்தில் ஆறில் இருக்க ஜென்மாதி சிரசாய் நல்லோர்தனை பார்க்க ஜகத்துக்கு அதிபனாம். அரசே மூன்றில் ஈரைந்தில் ஆறில் இருக்க ஜென்மாதிபதி சிரசாய் நல்லோர்தனை பார்க்க ஜகத்துக்கு அதிபனாம்.
இந்த இடத்துல லக்னாதிபதி ஆறில் மறைந்தாலும் லக்னத்துக்கு மறைந்தாலும் ராசிக்கு மறையவில்லை, அவரை குரு பார்க்கிறார். சரி, இந்த குழந்தை பிறக்கிறப்ப சிவாஜி ஐயா அவர்கள் பிறக்கிறப்ப அப்பா சிறையில் இருக்காங்க. ஜாதக அலங்காரம் நானூத்தி இருபத்தைந்தாவது பாடல். பரிதிக்கு ஓர் இரண்டில் பாவகிரகங்கள் பாவராசி மறுவிடில் தந்தை தேசாந்தரத்தில் ஒரு மற்றும் பாவர் உரிமை பாவராசி உருவது கதிர்க்கு ஐந்தேல் ஒரு முன்பானில் இடமேல் தந்தை சிறையுள்ளான் பரதேசத்தில். அப்ப என்ன பரதேசம்னா நம்ம அப்படி நினைச்சுக்க வேண்டாம், அந்த காலகட்டத்தில் சிறையில் இருப்பார்கள். அப்ப சூரியனுக்கு ஒன்பதில் பாவர்கள் இருப்பது இந்த குழந்தை பிறக்கிற பொழுது தந்தைக்கு சிறைவாசத்தை ஏற்படுத்தி தந்தது. ஜாதகர் பிறந்த நேரத்தை உறுதி செய்தது. இளமையில் செல்வம், இருபத்தி நாலு வயசுல இருநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பாதிக்கிறார் பராசக்தி படத்துல. ஜாதக அலங்காரம் நானூத்தி தொண்ணூத்தி ஏழாவது பாடல். செல்வம் தரும் பத்தாம் அதிபதி கண்மாதிபதி தானும் வல்வந்த குடும்பாதிபதி தானும் வளர் அங்கிசை மண்ணும் செல்வம் திகழும் கேந்திரம் தன்னில் சுபர்களில் நல்வஞ்சிறுவயதில் தனாதிபதியாக நன்னும். அப்ப பத்தாம் அதிபதி கர்மாதிபதி லக்னாதிபதி பலம் பெறுவதை நாம் கவனிக்க வேண்டும். நவாம்சத்துல புதன் பகவானும் சனி பகவானும் மகரத்தில் இருப்பதை கவனிக்க வேண்டும். சகோதரர் இழக்கிறாங்க. அந்த நாடகத்துக்கு போயிட்டு பொள்ளாச்சியிலிருந்து திரும்ப வீடுக்கு போ வீட்டுக்கு போறார். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஏழு வருடங்கள் கழித்து சகோதரர் இறந்துடுறாங்க. அதற்கு ஐநூத்தி இருபத்தாறாவது பாடல் ஜாதக அலங்காரம். ஆறாம் இடத்தில் ஆய கருங்கோல் வீராய் இருக்க மேவும் அவன் திசை பேராய் வரினும் பெளமுள்ள சகோதரம் நீராய் உயிர்விடும் நேமியோர்கள் அறியவே. ஆறாம் இடத்தில் இருந்து சுக்கிரதசை நடக்கிற பொழுது இவருடைய வாழ்வு தொடங்குகிறது. அந்த காலகட்டத்தில் ஆயகோள் ஆறாம் இடத்தில் இருக்கணுங்கிறாங்க. சுக்கிரன் ராகுசாரம் என்பதை கவனிக்க வேண்டும். அப்ப வீடு அமையுது, அழகா வீடு. இப்ப போய் பாருங்க, அற்புதமா இருக்கும். ஜாதக அலங்காரம் ஐநூத்தி எழுபத்தி மூணாவது பாடல். பங்கமில் வியத்தின் மன்னன் பரிந்து இரண்டாம் இடத்தில் தங்க நல் வீடும் கட்டி சகல பாக்கியமும் சேர்ப்பன். இங்கிதம் வியத்தின் தன்னோடு எத்தனை கிரகங்கள் கூடுமோ சங்கையத்தனையாய் வீடு கட்டியிருவன் சமர்த்தன்தானே. பனிரெண்டாம் அதிபதி இரண்டில் இருப்பது நல்ல வீட்டை தரும். அப்புறம் இவருக்கு பின்னாடி சிவாஜி ஐயாவுக்கு பின்னாடி அவர் மகன்கள் பேரன்கள்லாம் நடிக்க வராங்க இல்லையா, அதுக்கு ஒரு பாடல் ஐநூத்தி தொண்ணூத்தாறு ஜாதக அலங்காரம். லக்னாதிபதிக்கு நாலாம் அதிபன் ஒக்க நல் உறவாகவும் தானூரில் தக்க தந்தை தனக்கு பின் மைந்தர் மிக்க பூமியில் மேவுவர் காணுமே. நாலாம் அதிபன் சம்பந்தப்பட்டால் வம்சாவளியினராக வருவாங்க. சரி, தீர்த்த யாத்திரை. ஐயா அவங்க கங்கையில குளிச்சிருக்காங்க, பல கோயில்களுக்கு போயிருக்காங்க, யானைகள் கொடுத்துருக்காங்க, பல தான தர்மங்கள் செஞ்சிருக்கிறாங்க. சபரிமலைக்கு யாத்திரை போறாங்க இல்லைங்களா, போயிருக்காங்க. எட்நூத்தி பதினாலாவது பாடல் ஜாதக அலங்காரம். ஆவன் ஞானி சனி நாளில் அமர்ந்தால் அந்த சனிபத்தில் மேலி தீர்த்தம் யாத்திரை செய்வான் பத்தோட தொடர்பு பெற்றார். தாவும் ஜன்மா அதிபன் பத்தில் தரிக்கில் கண்மம் உள்ளான், பத்தில் கோவும் கண்ம காரகனும் பலமேல் கண்மம் குறைவலான். அப்ப நாலு பத்தோட சனி பகவான் சம்பந்தப்பட்டால் அவர்கள் தீர்த்த யாத்திரை இது மாதிரி விஷயங்களை ஈடுபடுவாங்க. சரி, அதுக்கப்புறம் மிக முக்கியமான ஒரு குறிப்பு ஜோதிட சாந்தி தீபத்தில் இருக்கு. எல்லாரும் சிவாஜியை பிடிக்கும் இல்லையா, அதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? ஜோதிட சாந்தீபம். சொல்லும் லக்னத்தோன் சூழும் இடத்து கொன்பான், வெல்லும் ராசியோன் வாழும் இடத்திற்கு கொன்பான், நல்ல இல்லத்தில் நாடி இருக்க நலமுடன் சுவரும் கூடில் அல்லலில்லான் மாந்தருக்கினியான் மகாவித்தியுள்ளான். அதான் பாடல். அப்ப லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியும் லக்னாதிபதி இருந்த வீட்டுக்கு ஒன்பதாம் அதிபதி ஒன்று சம்பந்தப்பட்டால் மகாவித்தியுள்ளவன் மாந்தர்களுக்கினியான். ஒன்பதாம் அதிபதி சனி, அந்த சனி நின்ற வீட்டதிபதி யாருன்னு பாருங்க, லக்னாதிபதி நின்ற வீட்டதிபதி புதன். இவர்கள் இருவரும் நவாம்சத்தில் ஒன்று சேர்றாங்க. சரி, இவர் வாக்கால தானே புகழ் பெறுகிறார், அதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? புலவர் வாக்கியம். வாக்கு நாதனை நல்லோர் காண மதிப்போடு நோக்கக்கூட வாக்குதான் அவருக்கு செல்வம், வளருமே வாக்கில் செல்வம். வாக்கு நாதனை பொல்லார் வக்கரமாக பார்ப்பாராயில் வாக்குதான் அவருக்கு செல்லா வரைந்தனர் யோகத்தனாரே அப்படின்னு பாடல். பனிரெண்டாம் அதிபதி இரண்டிலிருந்து புதன் வீடாக இருந்தால் வாக்கால் செல்வம். சரி, இவரு அவ்வளவு மனப்பாடம் பண்ணி சொல்வாராம். ஒரு ஜாதகத்துல சந்திரன் புதன் சம்பந்தப்பட்ட நினைவாற்றல் அதிகமாக இருக்கும், அது அப்படியே கற்பூரம் மாதிரி பத்திக்குவாங்க. ஜோதிட நாடி எட்டாவது பாடல். மண்ணின் விடைமதியை மன்னவனுமே பார்க்க, மண்ணின் மறி மதியை மாழ்வார்க்க, பெண்ணனங்கே ஊக்கமுடன் ஆயிரம் பாட்டு ஓதுவான் நாளிகைக்குள் வாக்கிட் பிரசண்ட வித்வானாம் அப்படின்னு ஒரு பாடல். சரி, அதற்கு அடுத்தது ஐயா அவங்களுக்கு அரசியல் பிரவேசம் இல்லை இல்லைங்களா? அரசியல் பிரவேசம் இல்லாமல் போனதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பனிரெண்டாம் அதிபதியும் அவர் நின்ற வீட்டதிபதியும் பலம் இல்லை, அதனால அரசியலில் பிரவேசிக்க முடியல. ஜோதிட சாந்தீபம். நீளும் வியத்தோன் தசம கேந்திரத்தில் பலமுருவே கோளும் அவ்வீட்டோன் வலிமையுடன் கேந்திரிக்க தானும் புவியில் பிறந்த மாந்தர்களை என்னாலும் ஆளும் மன்னவனாய் அமர்ந்திடுவன் அரியணை மீது. அந்த வாய்ப்பு ஐயாவுக்கு இல்லை. அதனால ஐயா அவங்கள நடிகர்களா பார்த்தாங்களே ஒழிய அரசாளும் யோகம் ஐயாவுக்கு இல்லை. சரி, அழியா புகழ் வேண்டுமல்லவா? நவீன ஜோதிட சிந்தாமணி நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது பாடல். அம்புலி கேந்திரத்தில் ஆசானும் தங்க நேரில் இன்புறு சுற்றம் செல்வம் இசைந்த நல் மனைவி குன்றா பண்புரு செயலாம் ஆட்சி பரிபால பதவி. நயாகரா இருக்காங்க இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு நாள் மேயராக இருந்திருக்காங்க. பண்புரு செயலாம் ஆட்சி பரிபால பதவி ஈகை பல்திசை இரவா கீர்த்தி பலமுள்ள ஆயுளாகும். பல்திசை இரவா கீர்த்தி, உலகெங்கும் அவருடைய பேர் சொல்றாங்க. பல்திசை இரவா கீர்த்தி. அதுக்கு காரணம், ஒரு லக்னத்துக்கு மறைந்த சுக்கிரனை ராசிக்கு மறையாத அந்த அமைப்பு இருக்கிறதுனாலையும் குருச்சந்திரன் சேர்ந்து சுக்கிரனையும் புதனையும் பார்க்குறாங்க. சரி, அரசியல் தோல்வி பார்த்தாச்சு. நவீன ஜோதிட சிந்தாமணி நூத்தி முப்பத்தஞ்சாவது பாடல். சுக்கிரனோடு புந்தி சொற்புகள் ஆசான் கூடி தக்கனல் கேந்திரத்தில் தங்கிட உதித்த மாந்தர் மக்களில் போற்றும் செய்கை வடிவழகு உடையோன் திக்கெல்லாம் புகழ் பரப்பி சிறப்போடு வாழ்வராமே. அவருடைய படத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கதாபாத்திரமாவே மாறி இருப்பாங்க. தில்லானா மோகனம்பால்ல, திருவிளையாடல்ல, பாசமலர்ல, முதல் மரியாதையில, இப்படி நாடி நரம்பு முடி இமை கண் எல்லாம் நடிக்குது. சுக்கிரனோடு புந்தி சொற்புகள் ஆசான் கூடி தக்க நற்கேந்திரத்தில் தங்கிட உதித்த மாந்தர் மக்களில் போற்றும் செய்கை வடிவழகு உடையோன். அவ்வளவு அழகா இருப்பாங்க. திக்கெல்லாம் புகழ் பரப்பி சிறப்புடன் வாழ்வராமே அப்படிங்கிற பாடல். இப்போ இந்த ஜாதகத்துல சகோதரர் இழப்பு, வீடு வர்றதுக்கு, அவங்க குழந்தைகள் நடிக்கிறதுக்கு, தீர்த்த யாத்திரை செய்வதற்கு, மாந்தர்களுக்கு இனியன் வாக்குக்கு, பாடல்கள் பாடுவதற்கு, சுக்கிரனோடு புந்தி சேர்ந்து சந்திரனுக்கு ஏழில் அமர்ந்து இருவரில் ஒரு, அதாவது சுக்கிரனே அங்கே ஆட்சி பெறுகிறார். அதை ரொம்ப கவனிக்கணும். ஐயா அவர்களுடைய ஜாதகத்துல மிக முக்கியமான ஒரு குறிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சுக்கிரன் ராகு சாரம் பெறுவது மிக அற்புதமான ஒரு தன்மை. லக்னத்துக்கு மறைந்தாலும் ராசிக்கு மறையல. கேது தசை முடிஞ்சு சுக்கிர தசை இருபது வருஷம், அதுக்கப்புறம் சூரிய தசை வருது. சூரிய தசையில சனி புத்தியில புதன் அந்தரத்துல பராசக்தி வெளியே வருது பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல. இந்த சனி பகவான் பாதகாதிபதியாக இருந்தாலும், ஸ்திரலக்னத்துக்கு ஒன்பதுக்குரியவர் பாதகாதிபதியாக இருந்தாலும் அவர் ஐந்தோடு தொடர்பு பெறுவதால் அவர் இவருக்கு குற்றத்தை தரவில்லை. இதுதான் இந்த ஜாதகத்தில் மிக முக்கியமான கருத்து. குரு பகவான் வக்ரம் பெற்றிருந்தாலும் குரு பகவான் நின்ற வீட்டதிபதி நவாம்சத்தில் ஆட்சி பெறுவதால் அவர் பார்வை தீயதை தரவில்லை, நல்லதே செய்தது. சூரியன் ஐந்தில் இருப்பதனால் சூரியனுக்கு ஐந்தாம் இடத்துக்கு, சூரியன் அஞ்சில் இருக்கார், அஞ்சுக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு இருப்பதனால் பிறக்கிற பொழுது தந்தை சிறையில் இருந்திருக்காங்க. சூரியன் ஐந்தில் வலுப்பெற்றிருப்பதனால அரசியல் போராட்ட களங்கள்ல அவங்களுடைய முன்னோர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க. சனி கேது ஏழுல இருந்ததுனால நல்ல குடும்பம், அது அற்புதமான குடும்பமாக அமைஞ்சிருக்கு பாருங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அம்புலி கேந்திரத்தில் ஆசானம் தங்க நேரில் இன்புறு சுற்றம் செல்வம் இசைந்த நல் மனைவி குன்றா பண்புரு செயலாம் ஆட்சி பரிபால பதவி ஈகை பல்திசை இரவா கீர்த்தி பழமு பழமுள்ள ஆயுளாகுமே. பொங்கலப்ப எல்லோரும் ஒன்று சேர்ந்து கொண்டாடுவாங்க. ஐயா அவர்களுடைய நடிப்பு, ஐயா அவர்கள் வந்த பிறகுதான் தமிழ் திரை உலகத்துல வசனத்தோடைய உச்சரிப்பு எப்படி இருக்கணும்னு சொன்னாங்க. தமிழ் உச்சரிப்பு இடைவெளி விட்டு அழகாக உச்சரிக்கிற அந்த பா மா அந்த பாங்கு மாண்பு தமிழ் திரையுலகத்தில் சிவாஜி கணேசன் ஐயா அவங்களால் தான் நிகழ்ந்தது. தமிழ் திரையுலக அதை ரெண்டாக பிரிக்கலாம், சிவாஜிக்கு முன் சிவாஜிக்கு பின். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா பராசக்திக்கு முன் பராசக்திக்கு பின், கலைஞர் வசனத்துக்கு முன் கலைஞர் வசனத்துக்கு பின், இப்படி பல்வேறு விஷயங்களை ஐயா அவங்க செஞ்சிருக்காங்க. இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, திதி சூனிய ராசி அதிபதிகளாக வருகிற சூரிய பகவானும் சனி பகவானும் இவருக்கு ஏற்றத்தை தான் கொடுத்துருக்குறாங்க. பாதகாதிபதியாக வந்தாலும் விதிவிலக்கு பெறுகிறது. சுக்கிரன் ஆறில் மறைந்தாலும் லக்னத்துக்கு மறைந்த கிரகம் ராசிக்கு மறையவில்லை. அதே மாதிரி சந்திரன் குரு சேர்க்க மேசத்துல ரொம்ப தயால குணமாக ஹிருதய குணமுள்ளவராக கோயில்களுக்கு மடாதிபதிகளுடன் புண்ணிய தீர்த்தங்கள் இது மாதிரி தொடர்புடையவர்களாக ஆக்கியிருக்கிறது என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். இது ஏன் இது மாதிரியெல்லாம் நாம் பேசணும் சிந்திக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஐயா வாழ்ந்த வாழ்க்கை நமக்கு அந்த ஆய்வேட்டில் இருக்குது. அதற்கு ஒத்து போகிற மாதிரி பாடல்களை நாம் பார்த்து தெரிந்து கொண்டோமானால் ஜோதிடம் சுடர்விடும் உண்மை என்பதை நாம் பாடல்கள் வழியே பயணிக்கலாம். உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரலாம், சிவாஜி பிறந்த நேரத்தில் எத்தனையோ பேர் பிறந்திருப்பாங்களே, எல்லாத்துக்குமா இது பொருந்தி வரும் என்றால் எல்லோருக்கும் பொருந்தாது, நடிகர் திலகத்துக்கு மாத்திரமே பொருந்தும். அது எங்கள் வகுப்பில் பாடத்திட்டத்தில் இருக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.